அருள்மிகு சாந்தநாயகி அம்பிகை சமேத அருள்மிகு வீரட்டீஸ்வரர் திருக்கோயில் கீழ்படப்பை. இது ஒரு ஐநூறு வருடம் பழமையாக இருக்கலாம். இதுதான் அந்த ராஜகோபுரம். இது அந்த தெரு. இது இதுதான் ஐந்து நிலைகளை கொண்ட ராஜகோபுரம். உள்ள இதில் பல சன்னதிகள் இருக்குது, மூடி வச்சிருக்காங்க. இது பல்லவர் காலத்தில் கட்டப்பட்டது தான். கொஞ்சம் சிற்ப வேலைப்பாடுகள் இருக்கிறது. இது எல்லாமே வேலைப்பாடுகள் இருக்குது, கல்லால் ஆனது தான். மரங்களும் இந்த கதவும் பெருசாக இருக்குது.
முருகேதா.
இதில் இந்த ஒரு இது மட்டும் நல்லா இருக்குது, சிற்பம் மட்டும் ரொம்ப நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது. இது பல்லவர்கள் காலத்தில் கட்டின கோயில் தான். அதே போல் இந்த சிற்பமும் நல்லா இருக்குது. இருக்கும். அது வந்து ஒரு இருபது அடி உயரம் இருக்கும். இந்த நுழைவு வாயில் வந்து இருபது அடி உயரம் இருக்கும். இதெல்லாம் இது அடிச்சிருக்காங்க, கலர் அடிச்சிட்டாங்க. மேலே நந்திகேஸ்வரர், விநாயகர், இது ஒரு இதெல்லாம் படங்கள்லாம் வச்சுருக்காங்க. இதில் வந்து பாலகணபதி உள்ளே வச்சுருக்காங்க. இதுலேயும் வந்து கலர் அடிச்சிருக்காங்க. இது குரு முருகன் திருக்கழுக்குன்றம். அவர் வந்து ஆலய சபதி, அவர் தான் பண்ணியிருக்கார் இதெல்லாம். இதுலேயும் பாலமுருகன் தான் உள்ள ஒரு சிலை வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் சிமெண்ட்னால் ஆனது தான். அந்த உள்ளே இருக்கிறது எப்படின்னு தெரியல, உள்ளே போனால் தான் நமக்கு தெரியும். நல்லா இருக்குது கோயில், நல்லா இருக்குது. எப்போ திறப்பாங்கன்னு தெரியல, உள்ளே போய் பார்க்கலாம். வேறு வழி இருக்கான்னு தெரியல. சைடில் ஏதாவது வழி இருந்தாலும் போய் பார்க்கலாம். அது ஒரு மண்டபம் இருக்குது. உள்ளே ஒரே மரங்கள் தான் இருக்குது.
சிவ சிவ அப்படின்னு போய் எழுதியிருக்காங்க. பார்க்கலாம். அந்த தெருக்கள் வழியாக போனால் நமக்கு ஏதாவது தெரியும், ஏதாவது பார்க்க முடியும். பெரிய கோபுரம் இருக்குது, குளமும் இருக்குது. பின்னாடி ஒரு உள்ள இன்னொரு சன்னதி இருக்குது, சின்ன கோபுரமும் இருக்குது. அது உள்ளே போய் பார்க்கலாம். இது கொஞ்சம் உள்ள வேலைப்பாடுகள் முதல்ல இருந்தது. இது இன்னொரு கோபுரம், அம்பிகை கோபுரமாக இருக்கும். இது பின்னாடி குளம் இருக்குன்னு நினைக்கிறேன். வழி இருக்கான்னு தெரியல, பார்க்கலாம். இருக்கும் ஒரு ஐநூறு வருஷம் ஓல்டு இருக்கும். ஆனால் இவ்வளோ பெருசு வந்து இருக்குன்னா பல்லவர் காலத்தில் கட்டினபடி தான் இருக்கும். இது பார்க்கறதுக்கு நல்லா தான் இருந்தது.
ஒரு நாள் லீவுல அந்த லீவுல இந்த அம்மா யாருன்னா தூக்கி போடுங்க.
இது ஃபுல்லாக மூடிட்டாங்க. உள்ள என்ட்ரன்ஸ் இல்லைன்னு நினைக்கிறேன். இதுதான் இதுதான் இருக்குது. இது முருகன் சன்னதி. அந்த பக்கம் இது ஒரு சன்னதி இருக்குது. இதுதான் எல்லாம் நந்தியை தான் வச்சுருக்காங்க, ஃபுல்லாக வச்சுருக்காங்க. இங்கே ஒரு பாதை இருந்திருக்கு, அடைச்சிருக்காங்க. நந்தவனம் இருக்குது, தண்ணி இருக்குது. இங்கே ஒரு சன்னதி இருக்கும். ஓ, கலசம் இருக்குது. மேலே பார்த்தா ஒரு கலசம் இருக்குது. எல்லாம் வண்ணம் பண்ணியிருக்காங்க. ஓ, ஃப்ரண்ட்டில் பார்த்தா தெரியுது நமக்கு அந்த கோபுரம் தெரியுது. இது பூட்டி இருக்கிறதுனால உள்ளே போக முடியாது. எப்போ திறப்பாங்கன்னு கேட்டுக்கிட்டு போகலாம்.